ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையவே பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன்று என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அடி பிடிச்ச பாத்திரத்தை ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து கையே வலிக்காமல் அழகாக வந்து எப்படி பத்தே நிமிஷத்தில் இதை வந்து க்ளீன் பண்ணி புதுசு போல் ஆக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டீ வந்து அடுப்பில் வச்சுட்டு மறந்துட்டேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து அடியில் ஃபுல்லாக திக்காக ஒரு லேயர் மாதிரி பிடிச்சிருக்கு பாருங்கள். நல்லாவே அந்த பாத்திரம் வந்து தீஞ்சு போயிடுச்சு. அதை வந்து நம்ம ஊற வச்சு தேய்ச்சி கழுவணும் அப்படின்னா ஜஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு நாளாவது தேவைப்படும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அடுப்பு வந்து ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி சூடாகும் போது இந்த மாதிரி துணி துவைக்கிற பவுடர், அதாவது லிக்விடு இல்லைன்னா பவுடர், நீங்கள் எது வேணும்னாலும் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா விம் லிக்விடு இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த தீஞ்ச பாத்திரத்தை வந்து உள்ளே போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் நான் வந்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா அந்த அடியில் அந்த பட்டையாக பிடிச்சிட்ருக்கு இல்லையா, அந்த தீஞ்சு போயிட்டு நல்லா கருகி போய் இருந்தது பாருங்கள். அது வந்து நமக்கு ஈஸியாக அந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சுரண்டுறதுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து விட்டு வந்துடும். இதை வந்து நம்ம நார்மலாக ஊற வச்சா கூட நமக்கு இந்த அளவுக்கு வந்து எடுக்க முடியாது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து சோப்பில் தொட்டுக்கிட்டு நான் இந்த மாதிரி தேய்ச்சிட்டேன். கை வலிக்காமல் உங்களுக்கு ஈஸியாக தேய்க்க வந்துடும். எவ்வளோ கரையாக உங்களுக்கு வந்து அப்படியே அடி பிடிச்சி தீஞ்சு போய் இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். ஒரு சிலர் நினைப்பீங்க அது சின்ன பாத்திரம் அப்படிங்கிறதுனால ஒரு குக்கரில் வந்து நம்ம போட்டுட்டோம், இதுவே பெரிய பாத்திரமாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம குக்கரில் எப்படி தண்ணி வச்சு நம்ம பண்ணினோமோ அதே மாதிரி வந்து நீங்கள் அந்த பாத்திரத்தில் நம்ம எந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ண போகிறோமோ அதை வந்து போட்டு அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி தப்பு வந்து கிச்சனில் பண்ணுறது இல்லை. எப்பயாவது நம்மளே அறியாமல் நம்ம மறந்து போயிட்டோம் ஒரு பொருளை வச்சுட்டு அடுப்பில் அப்படின்னா இந்த மாதிரி வந்து சில நேரங்களில் நடக்கும் இல்லையா. ஸோ அதை வந்து ஈஸியாக இப்படி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் காமிக்கும் போது இந்த கிண்ணம் எந்த அளவுக்கு கருப்பாக அடியில் பிடிச்சிட்டு இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இட்லி துணியை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து இட்லி பண்ணும்போது அந்த இட்லி துணியை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும் இல்லையா அந்த மாவு எல்லாமே. இதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வைக்கலை அப்படின்னாலும் டைரெக்டாக இப்போ நான் சொல்கிற மெத்தடில் சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் அந்த மாதிரி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மா அந்த மாவெல்லாம் அடியில் பிடிச்சிட்ருக்கு இல்லையா, அது வந்து ஈஸியாக நமக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி என்ன எடுத்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்கிற மாதிரியான ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்து அந்த பிளேட்டுக்கு மேலே வந்து அந்த இட்லி துணியை வந்து நல்லா இந்த மாதிரி பரத்தி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா எட்ஜஸ் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்க மாதிரி ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக அந்த பிடிச்சிட்ருக்க அந்த மாவு, அதாவது ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ கஷ்டமே இல்லாமல் நீங்கள் வந்து இட்லி துணி ரொம்ப அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தேய்க்கும் போது நமக்கு கஷ்டமே இருக்காது. நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால அந்த மாவு எல்லாமே சூப்பராக விட்டு க்ளீன் ஆகி வந்துடும். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மாவெல்லாம் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து துணியை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு நமக்கு வந்து மாவு எங்கேயுமே ஒட்டிட்டு இல்லாமல் நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். கிச்சனில் நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணுற லைட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து அழுக்கு அதிகமாக சேர்ந்துரும். இதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் அந்த மழை காலங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். இதை வந்து நம்ம தண்ணி போட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ண முடியாது இல்லையா? ஸோ எப்படி ரொம்ப ஈஸியாக அதில் இருக்கிற கரைகளெல்லாம் எடுத்துட்டு அதே மாதிரி வந்து உள்பக்கமாகவும் நிறைய கரைகள் இருக்கும், அதையும் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி இப்படி ரெண்டு பக்கமும் வந்து திருப்பி திருப்பி இப்படி லைட்டாக வந்து காமிங்க. நெருப்பு வந்து ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். லைட்டாக அந்த மாதிரி நீங்கள் மேல் பக்கமாக காட்டும் போதே அந்த பிடிச்சிட்ருக்க அழுக்கு எல்லாமே நல்லா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கருகுன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்க்ரப்பர் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இப்படி தேய்ச்சி விட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக உங்களுக்கு வந்து அந்த கரைகள் எல்லாமே வந்து அழகாக க்ளீன் ஆகிடும். லைட்டர் வந்து எப்போவுமே நம்ம ரெகுலராக கிச்சனில் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அதில் வந்து எப்போவுமே அழுக்கு அதிகமாக சேர்ந்துட்டே தான் இருக்கும். ஆனால் டெய்லியும் நம்மளால் லைட்டர் வந்து க்ளீன் பண்ண முடியாது இல்லையா? ஸோ சில டைம் வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும், சில டைம் வந்து மறந்து போயிடுவோம். ஸோ வாரத்தில் ஒரு நாள் சரி அழுக்கு அதிகமாக சேர்ந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்மளோட லைட்டர் வந்து நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு ஆகிடும். ஸோ வெளிப்பக்கம் நல்லா அழகாக சுத்தமாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ உள்பக்கம் வந்து நிறைய அழுக்கு வந்து இந்த மாதிரி சேர்ந்துட்ருக்கும். இந்த அழுக்கு வந்து சேர சேர என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைட்டர் வந்து ஆன் பண்ணும்போது ஆன் ஆகவே ஆகாது. லைட்டாக உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கு வந்து ஈரமாக இருந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு வந்து பற்ற வைக்க முடியாது. ஸோ ஒரு சின்னதாக ஒரு கத்தி வந்து எடுத்துக்கிட்டு உள்பக்கம் நல்லா சுற்றி இந்த மாதிரி எடுத்து விட்டிங்க அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து விட்டு வருது அப்படின்ட்டு. இது வந்து விட்டு வர்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக வந்து நெருப்பில் காமிச்சோம் இல்லையா? ஸோ அந்த சூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லாவே வந்து விட்டு வரும். ஒரு கத்தி வச்சு அந்த மாதிரி சுரண்டும் போது இன்னுமே இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.